தன் அத்தையுடன் தகாத உறவில் இருந்த இளைஞனை கடத்தி சென்று திருமணம் செய்து வைத்த ஊர் மக்கள்.
निकालो ना। ओकरा एने बाहर निकालो, बाहर निकालो।
பீகாரின் Supaul மாவட்டத்தில் 24 வயதான மிथिலேஷ் என்பவர் ஊர் மக்களால் கொடூரமாக தாக்கப்பட்டு கடத்தப்பட்டுள்ளார். இதற்கு காரணம் அவருக்கும் பீம்பூர் காவல் நிலைய பகுதிக்கு உட்பட்ட ஜீவ்சாபூர் வார்டு எண் 8 உள்ள அவரது மாமா மனைவிக்கும் கள்ள தொடர்பு ஏற்பட்டுள்ளது. தன் அத்தைக்கும் மிथिலேஷுக்கும் தொடர்பு இருப்பதை அறிந்த மாமா சிவச்சந்திரன் ஊரில் உள்ள நண்பர்களிடம் தெரிவித்த பின்னர் ஜூன் 2 அன்று மிथिலேஷ் வீட்டிற்கு சென்று பலமாக தாக்கியுள்ளனர். இதை தட்டி கேட்க சென்ற மிथिலேஷ் தந்தை மற்றும் மனைவியும் தாக்கியுள்ளனர். பின்பு மிथिலேஷை கடத்தி சென்று வலுக்கட்டாயமாக தன் அத்தை ரீட்டாவிற்கு குங்குமம் வைத்து திருமணம் செய்து வைத்துள்ளனர். இதை அறிந்த மற்ற ஊர் மக்கள் போலீசாரிடம் தகவல் கூறியுள்ளனர். இதைத் தொடர்ந்து போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று விசாரணை மேற்கொள்ளப்பட்டது. அப்போது அடித்தவர்கள் தப்பி சென்று விட்டதாகவும் மிथिலேஷுக்கு முதுகு, கழுத்து, கைகளில் பலத்த அடி ஏற்பட்டதால் ஆபத்தான நிலையில் அராரியா சர்தார் மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டுள்ளார். இதைத் தொடர்ந்து பீம்பூர் காவல் நிலையம் வழக்கு பதிவு செய்யப்பட்டு குற்றம் சாட்டப்பட்டவர்களை தீவிரமாக தேடி வருகின்றனர்.